சுற்றி நடப்பது சுற்றி வருகிறது. இது ஒரு எளிய வாழ்க்கை விதி. இது புவிசார் அரசியலுக்கும் பொருந்தும். பாகிஸ்தானை மட்டும் கேளுங்கள். அவர்கள் ஆப்கானிஸ்தான் மீது எல்லை தாண்டி வான்வழித் தாக்குதல்களை நடத்தினர். மற்றும் இலக்குகள் பயங்கரவாத மறைவிடங்கள். பாகிஸ்தானுக்கு ஒரு விசித்திரமான உணர்வு இருக்க வேண்டும். அவர்கள் பயங்கரவாதிகளுக்கு நிதியுதவி செய்ய பழகிவிட்டனர், ஆனால் இப்போது அவர்கள் அவர்களை ஒழிப்பதாக கூறுகின்றனர். செவ்வாய்க்கிழமை இரவு இந்த தாக்குதல் நடந்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் பர்மால் மாவட்டத்தில் குண்டுகளை வீசுவதற்கு ஜெட் மற்றும் ஆளில்லா விமானங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியது. இது எல்லைக்கு அருகில் மாகாணத்திற்கு அடுத்ததாக அமைந்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உரிமை கோரவில்லை, ஆனால் அவர்களின் இராணுவம் குறிப்புகளை கைவிட்டு வருகிறது. சில அதிகாரிகள் இலக்கு டிடிபி, தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான், பாகிஸ்தான் தலிபான், டிடிபி என்றும் அழைக்கப்படுகிறது. காகிதத்தில் இந்த குழு ஆப்கானிஸ்தானின் தலிபானில் இருந்து வேறுபட்டது, ஆனால் அவர்கள் அதே பஷ்தூன் கோர், அதே இஸ்லாமிய சித்தாந்தம் மற்றும் அதே பயங்கரவாத தந்திரங்களை பயன்படுத்துதல் போன்ற சில ஒற்றுமைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இஸ்லாமாபாத்தில் ஆட்சியை கவிழ்ப்பதே என் குறிக்கோள். பாகிஸ்தானில் இஸ்லாமிய எமிரேட் வேண்டும். ஆனால் காபூல் டிடிபியை பாதுகாப்பதாக பாகிஸ்தான் கூறுகிறது. காபூல் சொன்னாலும் இது உங்கள் உள்விவகாரம். சமீபத்திய தாக்குதல் கோழைத்தனமானது என்று கூறியுள்ளனர். பதிலடி கொடுப்பதாகவும் உறுதியளித்துள்ளனர். ஆப்கானியர்கள் அவர்கள் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்தனர். மற்றும் உயிரிழப்புகள் மீண்டும் இரண்டு வெவ்வேறு பதிப்புகள். இந்த தாக்குதல்களில் இருபது டிடிபி பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் வட்டாரங்கள் கூறுகின்றன. ஆனால் காபூல் நாற்பத்தாறு பேர் இறந்ததாக கூறுகிறது. அவர்களில் பெரும்பாலோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள். மற்றும் இங்கே சுவாரஸ்யமான பகுதி. இந்த தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு காபூலில் ஒரு கூட்டம் நடந்தது. பாகிஸ்தானின் ஆப்கானிஸ்தான் தூதர் தலிபான் வெளியுறவு அமைச்சரை சந்தித்தார். உடனே இஸ்லாமாபாத் தாக்குதல் நடத்தியது. மிக தெளிவாக பாகிஸ்தான் ஒரு செய்தியை அனுப்ப முயற்சிக்கிறது. நாங்கள் உங்களிடம் நன்றாக கேட்கிறோம், ஆனால் நீங்கள் மறுத்தால் எங்களுக்கு வேறு வழிகள் உள்ளன. ஆக்கிரமிப்பு வேலை செய்யுமா என்பது கேள்வி. இது கடந்த காலத்தில் இல்லை. இந்த ஆண்டு மார்ச் மாதம் இதே மாதிரியான தாக்குதலை பாகிஸ்தான் தொடங்கியது. பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் கூறியது, ஆனால் எட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக காபூல் கூறியது.
இருந்தும் பயங்கரவாத தாக்குதல்கள் குறையவில்லை. எண்களை மட்டும் பாருங்கள். இந்த ஆண்டு பாகிஸ்தான் எண்பத்தைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட தீவிரவாத தாக்குதல்களை பதிவு செய்துள்ளது. இது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் அறுநூற்று ஐம்பது இருந்தது. மொத்தத்தில் இந்த சம்பவங்கள் ஆயிரம்க்கும் மேற்பட்ட உயிர்களை கொன்றுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் மிகவும் மோசமாக இருந்தது. ஒரே மாதத்தில் இருநூற்று ஐம்பது பேர் கொல்லப்பட்டனர். அவர்களில் அறுபத்தெட்டு பாதுகாப்புப் பணியாளர்கள் இருந்தனர். இந்த எண்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக்குகின்றன. பாகிஸ்தானால் டிடிபி அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த முடியவில்லை. கடந்த வாரம் தாக்குதல் நடந்தது. தெற்கு வஜிரிஸ்தானில் உள்ள ராணுவ சோதனை சாவடியை டிடிபி பயங்கரவாதிகள் குறிவைத்தனர். இதில் பதினாறு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலே இந்த பதிலை தூண்டும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் விஷயங்கள் இங்கிருந்து எங்கு செல்கின்றன? காபூல் திருப்பித் தாக்குவதாக உறுதியளித்திருக்கலாம், ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்ய வாய்ப்பில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் டிடிபிக்கு அதிக ஆதரவு, அதிக ஆயுதங்கள், அதிக மறைவிடங்கள் மற்றும் அதிக அரசியல் ஆதரவை வழங்க முடியும். எனவே ஆப்கானிஸ்தான் தலிபான்கள் அல்ல, டிடிபி இடமிருந்து நேரடி பதில் வரலாம். இதற்கிடையில் பாகிஸ்தான் இரட்டை அணுகுமுறை, ஒருபுறம் தாக்குதல், மறுபுறம் இராஜதந்திரம் என எதிர்பார்க்கலாம். இஸ்லாமாபாத்துக்கு எதிராக ஆதரவை திரட்ட முயற்சித்து வருகிறது. அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் பலமுறை புகார் அளித்துள்ளனர். எனவே மறுபரிசீலனை செய்ய உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரிக்கிறார். அந்த பயங்கரவாதிகள் உங்களை தாக்குகிறார்கள். நீங்கள் உலகிற்கு புகார் செய்கிறீர்கள், ஆனால் யாரும் உங்கள் பேச்சை கேட்பதில்லை. இதை இதற்கு முன் எங்கே கேட்டிருக்கிறோம்? இப்போது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு இதைத்தான் செய்கிறது என்பதைத் தவிர இந்தியாவுக்கு பாகிஸ்தான் செய்வது இதுதான். இஸ்லாமாபாத் டிடிபிக்கு எதிராக ஆதரவை திரட்ட முயற்சி செய்யலாம், ஆனால் வெளிப்படையாக இது ஒரு நீண்ட ஷாட். ஆப்கானிஸ்தானில் பல பயங்கரவாத குழுக்கள் உள்ளன. அவற்றில் அல்கொய்தா மற்றும் டிடிபி ஆகியவை அடங்கும். அல்கொய்தா பற்றி முன்னையதைப் பற்றி உலகம் அதிக அக்கறை கொண்டுள்ளது. எனவே தலிபான்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அல்கொய்தாவை ஒடுக்குவோம் என்று உறுதியளிக்க வேண்டும். அவர்கள் டிடிபி மீது எந்த அழுத்தத்தையும் எதிர்கொள்ள மாட்டார்கள். இது கர்மாவைப் போல் தெரிகிறது, ஆனால் இது பாகிஸ்தானின் மோசமான மூலோபாய சிந்தனையும் கூட. அவர்கள் தலிபான்களை பல தசாப்தங்களாக வளர்த்தனர். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் காபூலின் வீழ்ச்சியை அவர்கள் பாராட்டினர். ஏன் தெரியுமா? ஏனென்றால் எல்லையில் குடியேறவும் யை ஒடுக்கவும் இந்தியாவை கைப்பற்றவும் தலிபான்கள் உதவுவார்கள் என்று பாகிஸ்தான் நினைத்தது. துரதிருஷ்டவசமாக இது எதுவும் நடக்கவில்லை.
தலிபான்கள் எல்லையில் குடியேற மறுத்துவிட்டனர். அவர்கள் பகிரங்கமாக டிடிபியை வளர்க்கிறார்கள், மேலும் அவர்கள் இந்தியாவுடன் நட்பு கொள்ள ஆர்வமாக உள்ளனர். இந்த நிலைமைக்கு பாகிஸ்தான் தான் காரணம். ஆப்கானிஸ்தானிலும் இந்தியாவிலும் இரத்தம் கசிவதற்கு பயங்கரவாதிகளை பயன்படுத்துகிறார்கள். அதே பயங்கரவாதிகள் இப்போது அவர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். உலக நாடுகள் அனைத்திற்கும் ஒரு பாடம். தீவிரவாதிகளும் தீவிரவாதிகளும் ஒருபோதும் கூட்டாளிகளாகவோ அல்லது பினாமிகளாகவோ இருக்க முடியாது. இறுதியில் அவை உங்களுக்கும் தீங்கு விளைவிக்கும்.